உலக வங்கியுடன் 200 மில்லியன் பெறுமதியான ஒப்பந்தம் கைச்சாத்திடல். பரீட்சை கேள்விகளை லீக் செய்தவர்களுக்கு விளக்கமறியல். இலங்கையில் பொருளாதார சீர்திருத்தங்களுக்காக உலக வங்கியுடன் $200 மில்லியன் பெறுமதியான மேலதிக ஒப்பந்தம் இன்று கைச்சாத்திடப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் நிதி அமைச்சின் செயலாளர் KM Mahinda Sriwardene மற்றும் உலக வங்கியின் பணிப்பாளர் டேவிட் சிஸ்லன் ஆகியோர் இது தொடர்பான ஒப்பந்தங்களில் கைச்சாத்திட்டுள்ளனர். ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடும் நிகழ்வு இன்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த நிதி வசதியானது இலங்கையில் முன்னெடுக்கப்படும் விரிவான மறுசீரமைப்பு வேலை திட்டங்களுக்கு உலக வங்கியின் தொடர்ச்சியான ஒத்துழைப்பை காண்பிக்கிறது. இலங்கையின் மறுசீரமைப்பு, நிலைப்படுத்தல் மற்றும் பொருளாதாரத்தை சுமூக நிலைக்கு கொண்டு வருவதற்கான அபிவிருத்தி கொள்கைகளுக்கு நிதியளிக்கும் வேலை திட்டத்தின் இரண்டாம் கட்டத்தின் கீழ் இந்த நிதி உதவி இலங்கைக்கு கிடைத்துள்ளது. அதேவேளை இந்த வேலை திட்டத்தின் முதல் கட்டம் 2023ஆம் ஆண்டில் செயற்படுத்தப்பட்டதுடன் பிரதான மூன்று துறைகளின் கீழ் 7 வேலை திட்டங்கள் முழுமைப்படுத்தப்பட்ட பின்னர் 500 மில்லியன் அமெரிக்க டாலர் நிதியுதவியை இலங்கை பெற்றுக்கொள்ள முடியும். அதன்படி இந்த வேலை திட்டத்தின் பிரதான மூன்று அம்சங்களாக பொருளாதார நிர்வாகத்தை மேம்படுத்துதல், நிதி நிலைமைத்தன்மையை பாதுகாத்து அரச வளங்கள் முகாமைத்துவம், நிதியொழுக்கம், வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்புக்கூறலை பலப்படுத்தல், வளர்ச்சி மற்றும் போட்டித்தன்மையை மேம்படுத்தல், மிகவும் போட்டித்தன்மை மிக்க தனியார் துறையுடன் இலங்கையின் அபிவிருத்தியை விரிவுபடுத்தல், வறிய மற்றும் பாதிக்கப்படக்கூடியவர்களை பாதுகாத்தல், நெருக்கடி மற்றும் பொருளாதார வீழ்ச்சியினால் பாதிக்கப்பட்டவர்களை பாதுகாத்தல். இந்த நிதி வசதியானது இலங்கையில் முன்னெடுக்கப்படும் விரிவான மறுசீரமைப்பு வேலை திட்டங்களுக்கு உலக வங்கியின் தொடர்ச்சியான ஒத்துழைப்பை காண்பிக்கிறது. நடந்து முடிந்த ஐந்தாம் தர புலமைப்பரிசில் பரீட்சையின் சில கேள்விகளை கசியவிட்டதாக கூறப்படும் இரு அதிகாரிகளும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். மகரகம தேசிய கல்வி நிறுவனத்தின் பணிப்பாளர் மற்றும் பாடசாலை ஆசிரியரும் எதிர்வரும் 22ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் இன்று கடுவலை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. புலமை பரிசில் பரீட்சையின் சில கேள்விகளை வெளியாட்களுக்கு வழங்கியதாக சந்தேக நபர்கள் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது.